அந்த பாட்டு எனக்கு தெரியாதுப்பா. சும்மா ஒரு லைன் ரீட் பண்ணி காமிச்சேன். விக்கி அவர்களே, இன்னைக்கு லீவு போட்டதுக்கு வேலைக்கு போயிருக்கலாம் போல. ஏன்? ஒரு பாட்டு பாடினது குத்தமாப்பா? அதுவும் இப்போ ஒரு லைன் கூட பாடவே இல்லையப்பா. நீங்கள் போட்டதைத்தான் சொன்னேன். சரி, பாடலை ரீட் பண்ணிடுறேன். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது, உங்கள் பாட்டை கேட்டு பூனை தலை தெரிச்சு ஓடுது. பஞ்சு டைலாக் என்ன ஏண்டா சார்? பாரு அமுல் பேபி, இதெல்லாம் நம்ம கேட்டு ஜீரணிச்சுக்கிருவோம் சரியா? நம்மளை என்னென்ன சொல்கிறாங்க பார்த்தியா? ஆ, அவங்க வாய் அவங்க உருட்டுறாங்க, நம்ம கேட்டுக்குவோம். ஏன் இன்னைக்கு லீவ் போட்டதுக்கு என்னவா? யார் இப்போ என்ன பண்ணாங்க உங்களை? உங்களை தான் யார் என்ன பண்ண முடியுமா? நெருங்க முடியுமா? நெருப்புடா நெருங்குடா பார்ப்போங்கிற மாதிரி உங்களை யார் என்ன பண்ண முடியும்? உங்கள் பேச்சிலே ஓடிடுவாங்க எல்லாரும். ஏன் ஃபோன் கால் வந்துட்டே இருக்கோ ஆஃபீஸ்லேருந்து? இங்கே ரெஸ்ட் எடுக்கலான்னு தூங்கலான்னு நினச்சா இவங்க ஃபோனை போட்டு போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இதுக்கு நான் வேலைக்கே போயிருந்திருக்கலான்னு ஃபீல் ஆகுதா? விக்கி, நான் என்ன குளிக்காமலையா இருக்கேன் நெருங்க முடியாமல் இருக்கிறதுக்கு? நெருப்பு நெருப்பு. குளிக்காமல் இருந்தால் அந்த ஏரியாலே நெருங்க முடியாது. குளிக்காமல் இருந்தால் உங்கள் ஏரியா பக்கமே யாரும் வர மாட்டாங்க. செல்வம், கவி பேரரசு வைரமுத்து மிஞ்சிட்ட மாப்பிள்ள. ஆமாம் ஆமாம், யாரோ எழுதின பாட்டை அவர் சொல்லி காட்டுறாரு. இதில் கவி வைரமுத்து மிஞ்சிட்டாராமா. இப்படி மச்சான் கிடைக்க கொடுத்து தான் வச்சுருக்கணும் போங்க. விக்கி, ரிலேஷன் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. அம்மா அப்பா அவங்க வீட்டுக்கு நேற்று போயிட்டாங்க காஞ்சிபுரம். அதனால் உங்களுக்கு ஜாலியாக வீட்டில் இருக்கீங்களா?
அவங்க ஊருக்கு போகிறதுக்கும் நீங்கள் வீட்டில் லீவ் போட்டு இருக்கிறதுக்கும் என்ன இருக்குது? ஜாலியாக இருக்கிறதுக்கு. எப்படா ஊருக்கு போவாங்க. டேடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லைங்கிற மாதிரி வீட்லேயே எல்லாம் அட்டி. ம். விக்கி இன்னைக்கு என்ன வர சொன்னாங்க? காஞ்சிபுரம். ஓகே, அதனால் போகணுமா? எப்படி வந்து மடியில் வந்து ஜம்முன்னு படுத்துக்கிச்சு பாருங்க, சின்ன பிள்ளை மாதிரி அழகா விளையாடிட்டே வந்து அப்படியே குழந்த மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. வாயை வச்சுக்கிட்டு கையை கடிச்சு விளையாடக்கூடாது, எனக்கு வலிக்கும். உனக்கு விளையாட்டு அது, எனக்கு அது விரல். ஏற்கனவே கோடு போட்டு போட்டு இருக்கு, வரி குதிரை மாதிரி. ம். நீங்கள் பண்ணுற விளையாட்டுக்கு இங்கே வர அது சிக்கன் பீஸ் இல்லை, என் கையே. அட சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரி மசாஜ் பண்ணுறேன் இரு. விக்கி அவர் ரொம்ப சீரியஸாக இருக்கார், அதனால டுடே நான் லீவு. ஓ அப்படியா, சாரிப்பா. விக்கி வைரமுத்தா. செல்வம் ஓகே பாய் நிஷாக்கா. என்னப்பா செல்வம் சாப்பிட்டியா? செல்வம் மாப்பிள்ள பாய். கிணத்துக்கு போகணுமா? சாப்பிட்டாச்சா செல்வம்? விக்கி என்ன சாப்பிட்டீங்க? ஏழே நான் தான் சொல்கிறேன்ல, அது லெக் பீஸ் இல்லை என் விரலுண்டு. ஆளப்பாரு. சரி பண்ணுறேன், நான் தான் சொரியிறேன்ல. மெதுவாக செய்வா. சரி எப்பா எப்பா.